சிவய நமய நம சிவம சிவய வய நம சி நம சிவய.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு rasi palan. தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நாம் சொல்லும்போது விஸ்வாசு வருஷத்தினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். இந்த வருடங்களுடைய அமைப்புகள் எந்தெந்த ஸ்தானங்கள்ல எப்படி வருகின்றது என்பதையும், இந்த முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பிரபவாதி வருஷத்துல விஸ்வாசு அப்படிங்கக்கூடிய திருநாமத்தோட உதயமாறுது. முதல்ல இந்த விஸ்வாசு ஆண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு நீங்கள் எந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த லக்னத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த ராசியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும், உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து, கடந்த ஆண்டுகள்ல நீங்கள் எந்த விஷயத்திற்காக தொடர் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும், அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியை பிரார்த்தனை செய்து கொண்டு, அனுகிரகபத நவகிரகங்களுடைய அனுகிரகம் உங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதோடு அஷ்டலக்ஷ்மி கிருபா கடாட்சம் அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை சிந்திப்போம். கனிவான உள்ளமும் தெளிவான மனமும் உடைய கன்னியா ராசி பக்த கொடிகளே, கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள் கனிவான உள்ளம் உடையவர்கள், தெளிவான மனம் உடையவர்கள், பிறருக்கு உதவக்கூடிய சிந்தனையை இயல்பாக பெற்றவர்கள். உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போறது? நல்ல மாற்றங்கள் நாடி வரப்போறது. உங்களுக்கு இந்த ஆண்டுல ஒரு பெரிய ஃபேவரபிள் கான்செப்ட் ஒன்று இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டினுடைய கிரகங்கள்ல ஆரம்பத்துல உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் செகண்ட் ஹாஃப்ல ஆப்போசிட் பொசிஷனுக்கு போனாலும் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பிளானட்ஸ் இப்ப அனுகூலமா வரப்போறது. என்ன சுவாமி ஒரு புதிய கருத்தை சொல்றீங்க?
கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல பாக்யஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சரிக்கின்றார். சதுர்சப்தமஸ்தானாதிபதி நான்கு ஏழுக்குடைய குரு பகவான் பாக்யஸ்தானத்துல சஞ்சரிப்பது இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. நீங்க எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு ட்ரமாண்டஸ் சேஞ்ச குரு பகவான் கொடுக்க போறார். இந்த அமைப்பு எவ்வளவு நாளை வரைக்கும் இருக்குன்னா பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ரீதியான ஒரு அமைப்புகள், திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள். நீங்க எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டினுடைய முதல் பகுதி உங்களுக்கு அபரிமிதமான மாற்றத்தை கொடுக்க போறது. ஓகே குருஜி, நான்கு ஏழுக்குடைய குரு பகவான் பத்தாவது ஸ்தானத்தை நோக்கி போறாரே, உண்மைதான். இந்த தமிழ் புத்தாண்டினுடைய திட்டங்களை எல்லாம் நீங்கள் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் திட்டமிடுங்கள். உங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட் ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சிந்திக்கும் பொழுது இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு உங்களுக்கு ஒன்னரை ஆண்டு காலம் உங்களை ஆட்டி படைச்சு கொண்டிருந்த ராகு பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபட்டு ராகு பகவானுடைய அபரிமிதமான அனுகிரகத்தை நீங்கள் பெறப்போறீர்கள். இது ராகு கேது பெயர்ச்சி பலன்கள்ல நாம சிந்திக்க போறோம். இந்த கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு சஷ்டமஸ்தானத்தை நோக்கி ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். அருமையான அமைப்பு. நேற்று வரைக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் இடைஞ்ச பண்ணிட்டு இருந்தாங்களோ, யாரெல்லாம் பள்ளம் பறிச்சுட்டு இருந்தாங்களோ, யாரெல்லாம் நட்பு மாதிரி இருந்துட்டு உங்களுக்கு இடையூறு செஞ்சாலோ அவர்களெல்லாம் உங்களை விட்டு விலகப் போகிறார்கள். உங்களை கண்டோன்னு ஒரு பயம் ஏற்பட போறது. அடுத்தது ஒரு சின்ன விஷயம் ஆத்மார்த்தமா சொல்றேன். நீங்க கடந்த காலத்துல நல்லவர்களை எல்லாம் கெட்டவர்களாக யாரோ சித்தரிச்சு உங்க காதுல சொல்லியிருப்பாங்க. அதை நம்பி அவர்கள்ட்டேருந்து விலகி இருப்பீங்க. அவர்கள்ட்ட பல ஆண்டு காலமாக விலகி இருப்பீங்க. ஆனால் யாரை பத்தி யார் தப்பா சொன்னாங்களோ உங்கள்கிட்ட, அவங்க தான் தப்பானவங்கிறத உணர போறீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கன்னியா ராசி சார்ந்தவர்கள் உடனடியாக நம்பிடுறீங்க. யாராவது ஏதாவது சொன்னா நம்பிடுறீங்க. உண்மை எது பொய் எது அப்படின்னு டிஃப்ரென்ஷியேட் பண்றதுக்கு கொஞ்சம் ஸ்டடி பண்ணுங்க. அதை ஸ்டடி பண்ணிட்டேன்னா உங்க லைஃப் இன்னும் நல்லா இருக்கும்.
பஞ்சம சஷ்டமஸ்தானாதிபதி சஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பல சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போறது. புதிய புதிய வண்டிகள், இன்னைக்கு லேட்டஸ்ட் மாடல் என்ன வந்திருக்கு, அதை வாங்கலாமா அப்படிங்கக்கூடிய சிந்தனை தோன்ற போறது. பொருளாதாரத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறது. வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், உல்லாச பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்க போறது. குழந்தைகளுடைய முன்னேற்றம் மகிழ்ச்சியை கொடுக்க போறது. தொழில் ரீதியான சில தடைகளை நீங்கள் சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். சதுர் சப்தம ஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தை கடந்து விழும்போது தொழில் ரீதியான இடமாற்றங்களை சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகள் உங்களுக்கு பாரமாக அமையலாம். ஆகையினால் இந்த சூழ்நிலைகளை நீங்கள் சிந்திப்பதற்கு, இந்த சூழ்நிலைகளை சமாளிப்பதற்கு பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பாக குறிப்பாக சுய தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் எதிர்கால தொழில் திட்டங்களை எல்லாம் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் தீர்மானிப்பது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இடமாற்றங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தால் அவைகளையும் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் திட்டமிடுங்கள். திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலேயே தொடங்கி பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் தீர்மானிப்பது நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். வண்டி வாகனங்கள் ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. நேற்று வரை பகை பாராட்டியவர்கள் கூட நட்புக்கரம் நீட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்க போறது. கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகள் இந்த ஆண்டில் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னா செலவுகளை தவிர்த்து கொள்ள வேண்டும், செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். ஆன்மீக ரீதியான தான தர்மங்களை செய்வது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். கிரெடிட் கார்டு வாங்குவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். கடன் வாங்குவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு சொர்ணாகர்ஷண bhairavar வழிபாடு என்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். மாணவ செல்வங்கள் கல்வியிலே கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. Tenth standard, plus one, plus two, U G போன்ற எதிர்கால கல்வி திட்டங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இந்த தமிழ் புத்தாண்டினுடைய துவக்கத்திலேயே அதற்கான சிந்தனைகளை சிந்திப்பது, எதிர்கால கல்வி திட்டங்களை தேர்ந்தெடுப்பதற்கு முற்றிலுமான முயற்சியை பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் தீர்மானிப்பது நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். கன்னியா ராசி சார்ந்த குடும்பஸ்தர்கள் முதலீடுகள் செய்வது, குழந்தைகளுக்காக அக்கவுண்ட் ஓப்பன் பண்றது போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற தேதியை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு அந்த தேதிக்கு முன்பாக நீங்கள் திட்டமிடும் பொழுது நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் நீங்கள் பிரத்யட்சமாக பெற முடியும். இறை வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, சனீஸ்வர் பகவானுடைய குருவாக திகழக்கூடிய சொர்ணாகர்ஷ்ண பைரவரை மனதில் தியானிப்பது, சொர்ணாகர்ஷ்ண bhairavar அட்டகத்தை தினந்தோறும் படிப்பது கேட்பது நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் இறையருள் கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய பிரார்த்தனையோட உங்கள் பிரார்த்தனைகள் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். உலக அளவில் பறந்து விரிந்திருக்கக்கூடிய தமிழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த ஆண்டு எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை இந்த பதிவில் நாம் சிந்திக்க போறோம். இந்த ஆண்டு பலன் என்பது கோச்சார கிரகங்களின் இயக்கத்தை வைத்து பொதுவான பலன்களாக வழங்கியிருக்கின்றோம். மேலும் தெளிவான விரிவான பலன்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து எதிர்காலத்தை தீர்மானிப்பது மேலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகையினால் மேலும் தெளிவான விவரங்கள் வேண்டுவோர் நமது வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நமது BhairaV Guruji யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை ஒரு சிறப்பு பதிவாக பதிவு செய்து வருகின்றோம். நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தேன்னா மகான் சேஷாத்ரி சுவாமிகள் மகிமைகள் அப்படிங்கக்கூடிய தொடர்ல அந்த தகவலும் வந்திருக்கு. இந்த சிந்தனைகளையும் சிந்தித்து மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.